பாருங்க, கோச்சுறாங்கண்ணே, பின்னாடி போங்க எல்லாம்.
பாறைப்பட்டி தயாராகிக்கங்கண்ணே.
சங்களையும் விட்டுறாங்களே, அதெல்லாம் மறக்க முடியாத மச்சான். உடனே ரோட்டா கட்சியில
மூணாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக ஆலாத்தூர் அதனை ஏற்றாட வேண்டிய பாறைப்பட்டி தயாராகிக்கங்கண்ணே.
சொல்லவே இல்லை.
நீ சா ஓடா பண்ணி
என்ன என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்க. அப்போ இல்லை வீட்டுக்கு போறேன்.
யார் ஆவிட போற
உண்மையிலே சீரியஸா சொல்றேன். அவசியம்
போற வீட்டு போறான் கொண்டே விட ஓடுறான்.
எங்க நான் வெளியே ஓடுறதுக்கா தெரிஞ்சா கலக்காம
யார் செருப்பு
திருவாரூர் அடுத்த டீம் ஆரம்பிச்சு விட்றோம் அப்படியே டக்கு டக்குன்னு.
ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே ஆலாத்தூர் அதனை ஏற்றாட வேண்டிய பாறைப்பட்டி நல்லடியா தயார்படுத்திக்கங்கண்ணே. இது மூணாவது சுற்றின் இறுதி ரவுண்ட்னே.
பாறைப்பட்டி ஆலாத்தூர் கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. பாறைப்பட்டி ஆலாத்தூர் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
என்ன அது கலக்கா சொல்லியா? அப்பதான் மனசு ஆறுதலுக்கு சிரிப்பேன்.
ஏய் ஏன்டா அந்த அடிச்சு
மச்சான் எத்தனை டீம்
டேய் நான் போண்டா விளையாட வந்துருக்கு. என்னடா நான் சும்மா தான் வெளியே உட்காந்து என்னடா
ராமநாடு இரண்டு வெற்றி புள்ளிகளும்,
ஆட்டத்தின் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர்
விட்டாங்குளம் ஒரு வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னிலையில் ராமநாடு.
அப்படின்னு சொல்றாரு இவரு. என்னன்னு தெரியல.
கையில வைங்கண்ணே.
போன ரவுண்டு
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் இரண்டு இரண்டு.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ். ஆட்டத்தின் கடைசி மூன்றே நிமிடங்கள்.
APL Amman sports club மூன்று வெற்றி புள்ளிகளும் விட்டாங்குளம் ஊர் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
விட்டாங்குளம் இரண்டு, ராம்நாடு மூணு. லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ். ஆட்டத்தின் கடைசி இரண்டே நிமிடங்கள்.
அண்ணே ஆலாத்தூர் பாறைப்பட்டி ஆட்டம் முடிய போதுனே தயாராகிக்கங்க.
பாறைப்பட்டி ஆலாத்தூர் விரைவுபடுத்துங்க. மேட்ச் முடிய போது.
தேர்ட் ரைட் விட்டாங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ராம்நாடு நான்கு வெற்றி புள்ளிகளும் விட்டாங்குளம் இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த டீம் அறிவிச்சு விட்றா பாப்பா, டக்கு டக்குன்னு கிளம்பி.
ஆலாத்தூர் பாறைப்பட்டி கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. மூன்றாவது சுற்று நிறைவேறு. Last for two minute, one minute, கடைசி ஒரே நிமிடம். Last for one minute.
அண்ணே, அடுத்த டீம் தயாரா இருங்கண்ணே.
வாங்கண்ணே. ஆலாத்தூர் ஆலாத்தூர் பாரப்பட்டி மேட்ச் முடிஞ்சுண்ணே, கொஞ்சம் வாங்க.
மேட்ச் முடிய போகுது, வந்துருங்கண்ணே.
Third raid A P L Amman sports கிளப்புக்கு third right.
விட்டாங்குளம் மூணு, ராம்நாடு நான்கு. ஒரு புள்ளி முன்னிலையில் ராம்நாடு.